அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட 5th ஃப்ளோரில் தான் இருக்கோம். 5th ஃப்ளோரில் கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல செம்ம அழகான இந்த சீர்வரிசை பிளேட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. இது எல்லாமே கோல்டன் கலர், சில்வர் கலர்ல தகதகன் மின்னிக்கிட்டு இருந்தது. இதோட ஸ்டார்டிங் ரேட் என்ன இருக்குன்னு அதுல இருந்து பார்க்கலாம். ஒரு 14 ரூபாய், 17 ரூபாய் அந்த ரேஞ்ச்ல எல்லாம் இந்த பிளேட்டு கிடைக்குது. இதெல்லாம் 14 ரூபாய், ஒன்லி 14 ருபீஸ். குட்டி குட்டியா இதெல்லாம் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப க்யூட்டாக குட்டியாக இருந்தது. இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் க்ரியேட்டிவாக யோசிச்சு பண்ணணும். அதில் கொஞ்சம் பெரிய சைஸு, இந்த சைஸ்லாம் பாருங்க, ரொம்பவே குட்டியாக அழகாக இருக்குது.
இதை எடுத்து காட்டுங்க.
30 ரூபா மேம்.
30 ரூபாயா? நேர காட்டுங்க. இது எவ்வளவு?
70 ரூபா மேம்.
அதிலே இவ்வளோ வச்சுருக்காங்கன்னு அடுத்தடுத்த ரேஞ்சில் காட்டிகிட்டே இருங்க. இது என்ன ரேட்டு?
இந்த இது 29 ரூபா மேம்.
29 ரூபா.
ஆமாம் மேம். இந்த ஹார்ட் ஷேப் வந்து 90 ரூபா மேம்.
ஹார்ட் ஷேப்பு 90 ரூபா.
ஆமாம் மேம்.
ம் ம்
இந்த டிசைன் பாருங்க. இது 61 ரூபா மேம்.
ம் 87 ரூபா. இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குதுன்னு. பழ கூட.
93 ரூபா மேம்.
ஏய் நேர காட்டுங்க, அழகாக இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
Okay ma'am.
ரொம்ப அழகாகவும் செம்ம க்யூட்டாகவும் இருந்தது இந்த பிளேட்ஸ் எல்லாமே. அப்படியே அப்படியே கூட அந்த ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் டெக்கரேட் பண்ணி வைக்கலாம். அது மேலே ஒரு பாலித்தீன் கவர் போட்டு வச்சாலும் ஓகே தான். பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ காமிக்கிறாங்க இல்லையா, இது வந்து 70 ரூபாய். இந்த 70 ரூபாய் இதுலேயே வந்து நிறைய இருந்துச்சு. நிறைய செட்டு வேணும்னாலும் உங்களுக்கு வாங்கிக்கலாம். பட் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இதே இது நம்ம ஒரு சில்வர் பிளேட்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாள் அது லைஃப் லாங் யூஸ் வரும் இல்லையா, இது என்ன இருந்தாலும் பிளாஸ்டிக் தானே அப்படின்னு தோணுச்சு. பட் அழகாக இருக்கு. இந்த மாதிரிலாம் தோன்றதுனால தான் என்ன இவங்கெல்லாம் பூமர் ஆன்ட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டில். சில்வர் பிளேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எது நல்லா இருக்கும், எது ரீசேல் வேல்யூ இருக்கும், எது லைஃப் லாங் வரும், உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இந்த லீஃப் பிளேட்டு பாருங்க, இலை மாதிரியே அழகாக இருக்குது இல்லையா.
ம் ம்
ஓகேவா மேம்? இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்குது பூ முதல்ல குங்குமம் வச்சுக்கலாம், கல்கண்டு எல்லாம் வச்சுக்கலாம் மேம். 70 ரூபா மேம்.
ம் 70 ரூபா. ம் ஆ 154 ரூபா.
இந்த ட்ரே பாருங்க, ரொம்பவே சூப்பர்பாக இருக்குது. இதுலேயே வந்து நம்ம பாலித்தீன் கவர் எதுவுமே போட வேண்டாம், அவங்களே அழகாக ஒரு கிளாத் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியும் வச்சுருக்காங்க. இது கல்யாண மாசன்றதுனால உங்களோட ஐடியாஸ், arathi plates, இந்த சீர்வரிசை தட்டெல்லாம் எப்படி சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கீழே அந்த பிளேட் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அழகாக கிளாத் எல்லாம் போட்டு எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. அதில் அப்படியே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு அழகாக ஒரு கட்டு கட்டி சூப்பராக கொடுத்துடலாம். இது வந்து 200க்கு மேலே இருந்தது. 200 to 250 அந்த ரேஞ்சில் வருது. இது அதுலேயே குட்டி குட்டி இது கொஞ்சம் கம்மியாக வருது. 100 ரூபாய், 120 ரூபாய் அந்த ரேஞ்சிலே இதெல்லாம் கிடைக்குது. குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம். இது வந்து 200 ருபீஸ்.
இது 200 ரூவா தான் மேம்.
இதெல்லாம் அந்த தாம்பாளத்திலே வைக்கக்கூடிய சின்ன சின்ன குங்கும சிமில்லாம் இருந்தது. ரொம்ப அழகழகாக க்யூட்டாக வச்சுருந்தாங்க. ரேட்டுக்கு தக்கன 20 ரூபாயில் 15 ரூபாயில இருந்தே இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகாக ஒரு விநாயகரோட முகத்தோட ஒரு சந்தனம் குங்குமம் வச்சுக்கிற மாதிரி இருந்தது. 40 ரூபாய் இது. இதெல்லாம் நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸாக கூட கொடுக்கலாம். இது ஃபுல்லாக பாருங்க, அப்படியே ஒவ்வொரு பாக்ஸ் நிறையும் அந்த குங்குமச்சிமிழ குவிச்சு வச்சுருக்காங்க. இது பாருங்க, 2 பாக்ஸ் வச்சுருக்காங்க ஒரே இதில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிற மாதிரி. நல்லா மூடி போட்டு இருந்தது அழகா. இந்த மாதிரிலாம் வெள்ளியில் இருக்கும். ஸோ வெள்ளியில் விலை நாளுக்கு நாள் கூட்டிகிட்டே வருது. அதனால நம்ம இந்த மாதிரி அழகழகாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக குட்டி குட்டி பாக்ஸஸ்லாம் கிடைக்குது. இதுலேயே ஸ்கொயர் ஷேப்பு, ஆர்டின் ஷேப்புன்னு நிறைய பாக்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் 40 ரூபா, 45 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தே கிடைக்குது. மேலே ஃபுல்லாக பாருங்கள், குங்குமச்சிமிழ் தான் வச்சுருக்காங்க. இதை குங்குமமும் போட்டுக்கலாம், வேறு பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவ் ஐடியாஸ் தான் எல்லாமே. நல்லா ஸ்டோன் வச்சு அழகாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மாடியில் 7th ஃப்ளோரில் பிளேட்ஸ் பார்க்க போயிருந்தேன் இல்லையா, இதுவுமே நம்ம வந்து சீர்வரிசை வச்சு கொடுக்கக்கூடிய பிளேட்ஸ் தான். இதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருந்தது. இதுவுமே 150 ரூபாய், 100 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்ச் வைஸாக பிளேட்ஸ் வச்சுருக்காங்க. அது ரொம்ப சூப்பர்பான குவாலிட்டியாக இருந்தது. இது கொஞ்சம் சுமாரான குவாலிட்டியாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய பிளேட்ஸ் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் நம்ம ரவுண்டு தட்டு இருக்கும் இல்லையா, அந்த தட்டு சாப்பிட்ற தட்டே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு. ஸோ நம்ம வீட்டில் பழைய காலத்துலலாம் தாம்பாளம்னா எவர் சில்வரில் வச்சுருப்போம், இல்லைன்னா இந்த மாதிரி பித்தளை தாம்பாளம் வச்சுருப்போம். ஸோ பித்தளை தாம்பாளமும் நம்ம இதில் பார்க்கலாம். இதெல்லாம் அந்த குழந்தைங்க சாப்பிட்ற மெலமைன் பிளேட்ஸ் மாதிரி இருந்தது. ஸோ அதுலேயும் நிறைய மெலமைன் பிளேட்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து இப்போ நம்ம பார்க்குறதுலாம் 54 ரூபா, 64 ரூபா அந்த ரேஞ்சில் எல்லாம் நிறைய கிடைக்குது.
64 ரூபா.
ஸோ இது ஃபுல்லாகவுமே ரிட்டன் கிஃப்ட்ஸாக கொடுக்கக்கூடிய குட்டி குட்டி பிளேட்ஸ் தான். 30 ரூபாயிலிருந்தே கிடைக்குது பாருங்க. 30 ரூபா, 34 ரூபா அந்த மாதிரி கிடைக்குது. நம்ம வெத்தலை பாக்கு, குங்குமம், பழம் அதெல்லாம் வச்சு கொடுப்போம் இல்லையா, அந்த பிளேட்ஸு. இதெல்லாம் எவர் சில்வர் தாம்பாளம். இந்த சைஸ்ல இருந்தே பெரிய தாம்பாளம் வரைக்கும் இருக்கும். இதில் நம்ம அழகாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு மேலே ஒரு பாலித்தீன் கவர் போட்டு கவர் பண்ணி அப்படியும் நம்ம வந்து ஆர்த்தி அந்த சீர்வரிசை பிளேட்ஸாக வச்சுக்கலாம். இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஆர்த்தி பிளேட் நம்ம டெக்கர் பண்ணுறதுனாலும் அழகாக பண்ணிக்கலாம். இது வந்து ஒரிஜினல் பித்தளை தாம்பாளம் இருக்கும் இல்லையா, அதில் நிறைய வச்சுருந்தாங்க பித்தளை தாம்பாளமே. ஸோ அதில் அழகாக இருந்த ஒன்று ரெண்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வெயிட்டு போட்டு தான் ரேட்டு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணால் ரேட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி டைப்பு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ரெண்டு பிளேட்டையும் வெயிட் போட்டு பார்த்தோம். ஸோ இது வந்து 500 ரூபாய், 480 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு வருது இந்த ரெண்டு பிளேட்டுமே. ரொம்ப அழகாக இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு ஒரிஜினல் தங்க தட்டு மாதிரி இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் இந்த சடங்கு, அதுக்கப்புறம் சதாபிஷேகத்துக்கெல்லாம் ஒரு தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா, ஒரு சல்லடை வச்சு, அந்த சல்லடை தட்டு தான் இது. இது எல்லாமே உருளி வச்சுருப்போம் இல்லையா வீட்டில், அந்த உருளி. இந்த உருளி எல்லாமே தனி வீடியோவாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த உருளியோட ரேட்டு 1000 ரூபாய் ரேஞ்சில் வருது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற இது வந்து சந்தனம் குங்குமமோட விளக்கும் வச்சிருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பீஸ் ரேட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. Thanks for வாட்சிங்.